ஆகாமிய கர்மாவை மாற்றுவது எப்படி?
அதான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அதான் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்முடைய இயல்புங்கிறது நம்மளை அறியாமலே வரக்கூடிய அன்கான்சியஸ் பார்ட், அதுதான் வருது. ஒரு சூழ்நிலையில் நம்மளை அறியாமலே உணர்வு வருது, நாமளாக உணர்வை கொண்டு வர்றதில்லை. கொண்டு வந்ததுன்னு சொன்னால் அது வெளிப்பட்ட வினாடியில் அது மறைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லிச்சுன்னா, நம்ம வேணும்னா நம்ம கையில் எடுத்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். அப்போ வந்து ஆகாமிய கர்மா தான் நம்ம கையில் இருக்குது, பிராரப்த கர்மா நம்ம கையில் இல்லை. அது வந்து வந்து நம்மளை அறியாமலே வந்துட்டு நம்மளோட அதே மறைஞ்சு போயிடுது. அது வெளிவிடுற வரைக்கும் ஒரு சூழ்நிலை மாதிரி உருவாகி தற்காலிகமாக வெளிப்பட்டு மறைஞ்சிருது. அதோட அது பிராரப்தம் முடிஞ்சு போயிடுது. நம்முடைய இயல்பு அதோட முடிஞ்சு போயிடுது. இயல்பு இருக்குது, அதனுடைய வெளிப்பாடுகள் முடிஞ்சிருது. ஆனால் அதை நம்ம கையில் அடுத்த ஃபர்தராக இது பண்ணிச்சுன்னா அதுக்கு நம்ம பலியாக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எப்போவுமே நம்முடைய பவர், நம்முடைய கான்சியஸ் பார்ட்டுங்கிறது 60% ஆற்றலோடு இருக்குது. அன்கான்சியஸாக வரக்கூடியது வந்து அது வெளிப்பட்டதோடு அதோட ஆற்றல் முடிஞ்சு போயிடும். அந்த நிலையில் வெறும் 40% அதனுடைய இம்பேக்ட், அதனுடைய தாக்கம் வந்து வெறும் 40% தான் இருக்குது. நம்ம இஷ்டப்பட்டால் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணனா பண்ணிக்கிடலாம், மல்டிப்ளை பண்ணிக்கிடலாம். வேண்டாம்னா அதை கண்டுக்கிடாம விட்டோம்னா.